இன்னைக்கு இல்ல, 2 மாத காலத்திற்கு முன்பே அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் பல முறை இரணியல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த ரமேஷ் பாபு மீது நடவடிக்கை எடுங்கள், என்னை மிரட்டுகிறான், நடவடிக்கை எடுங்கள் என்று கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? இந்த கொலைக்கு முதல் காரணம் யாரு? யாரு? இந்த ரமேஷ் பாபு, இந்த பாதிரியார்கள். இது எல்லாவற்றையும் விட காரணம் யார் தெரியுமா? நான் சாட்சி. அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் என்னிடமே பேசியிருக்கிறார். அவர் எனக்கு அனுப்பிய செய்திகள் எல்லாம் என்னுடைய அலைபேசியில் இன்னமும் இருக்கிறது, சாட்சி இருக்கிறது. நடுநிலையாளர்கள், கம்யூனிஸ்டுகள், நாங்கள் முற்போக்காளர்கள், மனித உரிமை போராளிகள், எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? மனித உரிமை போராளிகள் எல்லாம் யாருமே பேசலையே. நீங்க சட்டத்தை கையில் எடுத்துட்டான் ரமேஷ் பாபு. சட்டத்தை கையில் எடுத்தான். அவனை உங்களால பிடிக்க முடியலன்னா அவனுக்கு எதிராக நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க எங்களை வைத்து விடாதீர்கள். அவ்வளவுதான். இந்த மண் எங்கள் தாத்தனும் பாட்டனும் இந்த மண்ணில் திமுகவுக்கு இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல. காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் கூட இடம் கொடுத்தார்கள், திமுகவுக்கு இடம் கொடுக்கல. ஏன் தெரியுமா? தெரியும், அன்றே அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இந்த திமுகவினுடைய அயோக்கிய திருடர்களுடைய கொலைகாரனுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தோம் என்றால் மத்த கட்சிக்காரன் கூட ரோட்ல வச்சுதான் வெட்டுவான், திமுக காரன் கோயிலுக்குள்ளாடி வந்து வெட்டி விடுவான் என்று என் தாத்தனுக்கு பாட்டனுக்கு தெரிஞ்சதுனால தான் திமுகவுக்கு அதிகாரத்தை கொடுக்கல. இனிமேல் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், திமுகவுக்கு இந்த மண்ணில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இருக்க மாட்டார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணில் மக்கள் மானசர்கள் யாருன்னு காட்டுவார்கள். கொலைகாரனுக்கு எதுக்கு இங்க ஓட்டு? கொலைகாரனுக்கு. சரியாக 25 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் ஒரிசா மாநிலத்தில் கிறிஸ்தவ மிஷினரியான கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்பவர் சங் பரிவார அமைப்புகளால் உயிரோடு எரிக்கப்பட்டார், எரித்து சாம்பலாக்கப்பட்டார். 25 ஆண்டு காலம் கடந்திருக்கிறது. சரியாக 25 ஆண்டு காலம் கழித்து கிறிஸ்தவ ஆலயத்தில் வைத்து பாதிரியார் திமுக ரவுடிகளோடு சேர்ந்து கிறிஸ்தவ ஆலயத்தில் வைத்து படுகொலை செய்கிறார். எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான் பாத்தீங்களா? திமுக எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான்னு. எனக்கு 30 வயதாகிறது. 30 ஆண்டு காலமாக இந்த மண்ணில், இந்த குமரி மண்ணில் தான் வாழ்ந்து வருகிறேன். எத்தனையோ செய்திகளை, எத்தனையோ சம்பவங்களை, எத்தனையோ அரசியல் நிகழ்வுகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் எனக்கு விவரம் தெரிந்த காலம் தொடங்கி இப்போது வரைக்கும் நேற்று முன்தினம் நடந்தது போன்ற ஒரு கொடூரமான ஒரு படுகொலையை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை. இதெல்லாம் நடக்காதுங்க, புதுசு கன்னியாகுமரிக்கு. கன்னியாகுமரி அப்படிப்பட்ட மண் அல்ல. இந்த மண் அப்படிப்பட்ட மண் அல்ல. ஒரு காலத்தில் இருந்தார்கள், செவி வழி செய்திகளை கேட்டிருக்கிறேன். கொடூரமான கொலைகள் நடத்தப்பட்ட மண் தான். ஆனால் இப்போது அப்படி அல்ல. இந்த மண்ணின் மக்கள் படித்தவர்கள், பண்பட்டவர்கள், இது போன்ற வேலைகளை செய்யாத மக்கள். அப்படிப்பட்ட குமரி மாவட்டத்தில் கொலை ஏதோ சாதாரணமா எங்கேயும் நடக்கல, இங்க நடக்கல, தேவாலயத்தில் நடந்திருக்கிறது. தேவாலயத்தினுடைய மேடையிலே பச்சை படுகொலை நடந்திருக்கிறது என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாடை இன்றைக்கு கொந்தளித்திருக்க வேண்டாமா? ஒட்டுமொத்த தமிழ்நாடே.
யார் பேசுறா? யாராவது இதை குறித்து பேசியவர்கள்? முதல்ல இது சம்பவம் எப்படி நடக்கிறது? இது நிறைய பேர் சொல்றாங்க, இது ஊர் பிரச்சனை, ஊர் பிரச்சனை, இது சர்ச் பிரச்சனை, இது அரசியலாக்காதீங்க, அரசியலாக்காதீங்க. இது ஊர் பிரச்சனையா? இது ஊர் பிரச்சனையா? இது ஊர் பிரச்சனை, இதை அரசியலாக்காதீர்கள் என்று பேசக்கூடிய அத்தனை பேரிடத்திலும் ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்கிறேன். ரமேஷ் பாபு யாரு? ரமேஷ் பாபு எங்கள் அண்ணன் சேவியர்குமார் அவர்களை மிரட்டிய போது ஊர்காரனா மிரட்டினானா, திமுக ஒன்றிய செயலாளர் மிரட்டினானா? எப்படி மிரட்டினா? எப்படி மிரட்டினா? தேவாலயத்துல பேச்சுவார்த்தை நடக்குது. யார் முன்னிலையில் நடக்குது? பாதிரியார் முன்னிலையில நடக்குது. பாதிரியார் முன்னிலையில தான் நடக்குது. பாதிரியார் தானே அழைக்கிறார் பேச்சுவார்த்தைக்கு. பாதிரியார் முன்னிலையில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கு திமுக ஒன்றிய செயலாளருக்கு என்னங்க வேலை? தேவாலயத்துல அந்த நிர்வாகத்தை, அந்த திருச்சபையினுடைய நிர்வாகத்தில் இருக்காரா? இருக்காரா? அப்புறம் அப்புறம் அரசியல் இல்லாம பச்சை படுகொலை, அரசியல் படுகொலை இது. இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி வேண்டுமானால் ஊர் பிரச்சனையாக இருக்கலாம், தேவாலயத்தில் கணக்கு கேட்டது ஆரம்ப புள்ளியாக இருக்கலாம், ஆனால் முடித்து வைத்தது அரசியல் தான். அதிகார திமிர், திமுகவினுடைய அதிகார திமிர் தான் எங்க அண்ணன் இன்னைக்கு எங்க அண்ணன் குடும்பத்தை நடுத்தருவில் நிறுத்தியிருக்கு. நடுத்தரு 2 மாசத்துக்கு முன்னாடி பேசணும் இல்ல ரமேஷ்குமார், ரமேஷ் பாபு அண்ணன் சேவியர்குமார் மிரட்டின குரல் பதிவுகள் வருகிறது இல்லையா? எப்படி மிரட்டினா? நான் மயிலோடுக்காரன் பேசுறேன், உன்னை தூக்கிறேன் பேசினானா? அப்படி பேசினானா? மயிலோடு திருச்சபை சார்ந்தவன் பேசுகிறேன், உன்னை தூக்கிறேன் பேசினானா? நான் திமுக ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர் சொல்லி தானே பேசினேன். ஒன்றிய செயலாளர் தானே. அப்புறம் இது அரசியல் இல்லாம அரசியல் படுகொலை இது. இது அரசியல் படுகொலை. எங்க அண்ணனை டிரான்ஸ்பர் பண்ணீங்கல்ல 2 மாசத்துக்கு முன்னாடி, சேவியர் அண்ணனை திங்கள் நகர் பணிமனையில் இருந்து கன்னியாகுமரி பணிமனைக்கு டிரான்ஸ்பர் பண்ணீங்க இல்லையா? யார் டிரான்ஸ்பர் பண்ணது? ஊருக்காரங்க டிரான்ஸ்பர் பண்ணாங்களா? ஊர் பிரச்சனை தானப்பா. பிஷப் டிரான்ஸ்பர் பண்ணாரா? யார் டிரான்ஸ்பர் பண்ணது? அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுடைய பின்புலத்தில் இந்த டிரான்ஸ்பர் நடந்ததா இல்லையா? நடந்தது. நான் சாட்சி. அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் என்னிடமே பேசியிருக்கிறார். அவர் எனக்கு அனுப்பிய செய்திகள் எல்லாம் என்னுடைய அலைபேசியில் இன்னமும் இருக்கிறது, சாட்சி இருக்கிறது, இருக்குது. பிரச்சனை என்னவோ தேவாலயத்தில் கணக்கு கேட்டதுதான் ஆரம்ப புள்ளி. அங்க முறைகேடுகள், பல முறைகேடுகள், பல லட்சக்கணக்கில் பணம் முறைகேடு, கணக்கு வழக்கு வைக்கல. அந்த தேவாலயம் கட்டப்பட்டது மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்டது. அந்த நிர்வாகம் நடத்தப்படுவது, அந்த நிர்வாகத்திற்கு சொந்தமான மதர் தெரசா பள்ளிக்கூடம் நடத்தப்படுவது யாருடைய வரிப்பணத்தில்? அந்த மக்களுடைய வரிப்பணத்தில். மக்களுடைய வரிப்பணத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தினுடைய செலவுகளை, வரவு செலவுகளை கேட்கக்கூடிய அத்தனை உரிமையும் மக்களுக்கு இருக்கிறது, பணம் தரக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் அந்த திருச்சபையினுடைய, அந்த தேவாலயத்தினுடைய உறுப்பினரான அண்ணன் சேவியர் அவர்கள் கேட்டார். அவர் மட்டும் கேட்கல, அவர் கேட்கல, அவர் மட்டும் கேட்கவில்லை, அந்த திருச்சபையை சார்ந்த அத்தனை மக்களும் கேட்கிறார்கள். அவர்களுடைய குரலாக முன்னால நின்னார் சேவியர் அண்ணன், குரலாக நின்னார். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, 2 நாள், 3வது நாள் கடந்து விட்டது. 3 நாட்கள் கடந்து விட்டதற்கு பிறகும் அந்த பாதிரியார் இதுவரைக்கும் சஸ்பெண்ட் செய்யப்படலை. சஸ்பெண்ட் பண்ணல, பண்ணிட்டாங்க. இப்ப பண்ணாங்களா? இன்னைக்கு பண்ணாங்களா? பண்ணுவதாக சொல்லியிருக்கிறார்கள், பண்ணல. பாதிரியார் சஸ்பெண்ட் செய்யப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை. திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் அக்யூஸ்ட் A1 இதுவரைக்கும் ரமேஷ் பாபு கைது செய்யப்படவில்லை. கைது செய்யறதை விடுங்க, திமுகவினுடைய பொறுப்பில் இருந்தால் விடுவிக்கப்பட்டாரா? திமுக பொறுப்பில் இருந்து ஏன் விடுவிக்கப்படல? ஏன் விடுவிக்கப்படல? அரசு வழக்கறிஞர் ஏன் அந்த பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்படல? ஒண்ணும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. எல்லாவற்றுக்கும் பேசக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் பேசல? ஏன் பேசல? ஏன் ஐயா பேசல? சட்டமன்ற உறுப்பினர், பத்மநாபபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள் ஏன் பேசல இது வரைக்கும்? உங்களுடைய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தானே நடந்தது, அப்படிதான்? அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. இல்ல ஒரு வார்த்தை ஏன் பேசல? இந்த குடும்பத்தை சந்தித்து ஒரு வார்த்தை ஆறுதல் ஏன் பேசல? ஏன் பேசல? பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். ஏன் பேச மாட்டார்கள்? இதுதான் அவர்களுடைய வரலாறு. நாங்க படிச்சு படிச்சு சொன்னோம், படித்து படித்து தெரு தெருவாக நாங்கள் முழங்கினோம். அதிமுகவுடைய 10 ஆண்டுகால ஆட்சி சரியில்லைதான், அது அயோக்கியத்தனமான ஆட்சிதான், நிர்வாக சீர்கேடுகள் நிறைந்த ஆட்சிதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி தான், 100 விழுக்காடு சரி. ஆனால் யாரை வைத்து அப்புறப்படுத்த போகிறீர்கள்? அதிமுகவுக்கு மாற்றாக யாரை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் என்பது அதிமுக வரணுமா இல்லையா என்பதை விட முக்கியம் என்று பேசினோம். திமுகவை நம்பாத, இவன் வரலாறு மோசமான வரலாறு. அவனுடைய குல தொழிலே கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் தான். லீலாவதியை படுகொலை செய்தான், தோழர் லீலாவதியை, தா கிருஷ்ணனை படுகொலை செய்தான். இந்த மண்ணின் மக்களுக்காக யாரெல்லாம் உண்மையாக களத்தில் நிற்கிறார்களோ அத்தனை பேரையும் இவன் கொலை செய்தான், செய்வான். இவனுக்கு வாக்கு செலுத்தாதீங்கன்னு கத்தணும், தெரு தெருவா கத்தணும், மொத்தமா முடிச்சிருவான். கத்தணும் கத்தணும், கேட்கல. மறுபடியும் திமுக. யார் திமுகவுக்கு வாக்கு சேகரித்தது? யார் வாக்கு சேகரித்தது? இந்த குமரி நிலப்பரப்பில் யார் அதிக அளவில் திமுகவுக்காக வாக்கு சேகரித்தது? எல்லோருக்குமே தெரியும். கிறிஸ்தவ பாதிரியார்கள் வாக்கு சேகரித்தார்கள். திமுக தான் கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன், கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவலன், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலன் திமுக தான். எனவே திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள், கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று உறுதி கொடுத்த பாதிரியார்கள் அத்தனை பேரிடமும் நாங்கள் கேட்கிறோம். நீங்களாவது ஒரு வார்த்தை பேசினீர்களா இந்த கொலையை கண்டித்து? ஒரு வார்த்தை இன்றளவிற்கும் ஏதாவது இந்த நாட்டில் உள்ள ஏதாவது கிறிஸ்தவ அமைப்புகள் பேசியதா? பேசியதா? எங்க ஐயா மைப்பா பேசினார். அவர் உண்மையான கிறிஸ்தவர், அதனால் பேசினார். அவரை போன்ற நபர்கள் பேசுவார்கள்.
எல்லாரும் கிறிஸ்தவன் இல்லைங்க. வேதாகமத்திலே இருக்கிறது, கள்ள தீர்க்கதரிசிகளிடம் கவனமாக இருங்கள் என்று வேதாகமே சொல்கிறது. இருக்குதா இல்லையா? அப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகளால் இன்றைக்கு பெரும்பாலான தேவாலயங்கள் நிறைந்திருக்கிறது. அதுதான் பிரச்சனை. அப்படி ஒரு கள்ள தீர்க்கதரிசி தான் இந்த ராபின்சன். இந்த பாதிரியார்னு சொல்லக்கூடாது. அது ஒட்டுமொத்த பாதிரியார்களையும் இழிவுபடுத்தக்கூடிய செயல். நிறைய பேர் பேசுறாங்க, நீங்க வந்து பாதிரியார்களுக்கு எதிராக பேசுகிறீர்கள், கிறிஸ்தவத்திற்கு எதிராக பேசுகிறீர்கள். யார் இந்த ராபின்சன்? கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதியா? ராபின்சன் கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதியா? ராபின்சன் கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதி என்றால் கிறிஸ்தவத்தை இந்த மண்ணில் நீங்கள் அழித்து புதைத்து விட்டீர்கள் என்று பொருள். இவங்க இல்ல கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதி. எங்க ஐயா பேசினார் இல்லையா, அவர் கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதி. அவரை போன்று இந்த மண்ணுக்காக மக்களுக்காக சமரசம் இல்லாமல் நிற்கக்கூடிய பாதிரியார்கள் அவர்கள் தான் கிறிஸ்தவத்தினுடைய பிரதிநிதிகள். அவர்களை நாங்கள் எதிர்க்கவில்லை, அவர்களை எதிர்க்கவில்லை. இதை யார் யாரெல்லாம் இந்த இடத்தில் நின்று இந்த கொலைகார கும்பலை பாதுகாக்க நினைக்கிறீர்களோ அத்தனை பேரும் நீங்கள் தயவு கூர்ந்து உங்களை பாதிரியார் என்றோ கிறிஸ்தவர் என்றோ சொல்லிக் கொள்ளாதீர்கள், சொல்லிக் கொள்ளாதீர்கள், அது கிறிஸ்தவத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய பச்சை துரோகம், பச்சை துரோகம். தயவு கூர்ந்து அதை செய்யாதீர்கள். உங்களை நம்பிதானங்க வாக்கு செலுத்தினார்கள் மக்கள். நீங்க தானங்க சொன்னீங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று. இதுவரைக்கும் எப்போதும் நடக்காத அளவிற்கு கொடுமை தேவாலயத்தில் படுகொலை. இனிமேல் அந்த மக்கள் நிம்மதியாக தேவாலயத்திற்கு செல்வார்களா? அந்த மயிலோடு தேவாலயத்திற்கு செல்வார்கள்? அதற்கான மனநிலை அவர்களுக்கு வருமா? தேவாலயத்துக்கு போறதே மன நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், அமைதி கிடைக்கும்னு போவாங்க தேவாலயத்துக்கு. இனி அந்த அமைதி போச்சா? குறைந்தபட்சம் என்ன செய்யணும்? சரி, படுகொலை நடந்து விட்டது, அந்த படுகொலை செய்த அத்தனை பேருக்கும் எதிராக நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கிறோம் என்று சொல்லி உடனடியாக நடவடிக்கைகளாவது எடுத்திருக்க வேண்டும். அதையும் நீங்க செய்யல. அப்ப நாங்க இதை எப்படி பாக்குறது சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, எப்படி பாக்குறது? நாங்க எப்படி பாக்குறது? மீம்ஸ் போட்டதுக்கெல்லாம் உடனடியாக கைது பண்றீங்களாப்பா? மீம்ஸ் போட்டதுக்கு காவல்துறை நினைத்தால் முடியுமா முடியாதா? காவல்துறை நினைத்தால் முடியும். ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையாக தமிழ்நாடு காவல்துறையை நாங்கள் மதிக்கிறோம், போற்றுகிறோம். அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறது. ஆனா செய்யலையே. ஏன் செய்யல? ஏன் செய்யல? இன்னைக்கு இல்ல, 2 மாத காலத்திற்கு முன்பே அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் பல முறை இரணியல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த ரமேஷ் பாபு மீது நடவடிக்கை எடுங்கள், என்னை மிரட்டுகிறான், நடவடிக்கை எடுங்கள் என்று கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? அந்த புகாரை ஒரு பொருட்டாக எடுத்து அன்றைக்கே ரமேஷ் பாபு மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தீர்கள் என்றால் காவல்துறையை நாங்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருப்போம். இன்னைக்கு இப்படி ஒரு உயிர் நடந்து போயிருக்காது, பறி போயிருக்காது. இந்த கொலைக்கு முதல் காரணம் யாரு? யாரு?
இந்த ரமேஷ் பாபு, இந்த பாதிரியார்கள், இது எல்லாவற்றையும் விட காரணம் யார் தெரியுமா? இது போன்ற கொலைகாரர்களிடமிருந்து மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் அவர்களை நீங்கள் பாதுகாத்தீர்கள் இல்லையா? ரமேஷ் பாபுவையும் அந்த கொலைகாரர்களையும் நீங்கள் தான் முதல் குற்றவாளிகள், நீங்கள் தான் முதல் குற்றவாளிகள். இப்ப காவல்துறை என்ன சொல்றது? நம்ம ஒருவேளை அந்த காவல் ஆய்வாளர் நடவடிக்கை எடுத்திருந்தால் கூட அவர் இன்னைக்கு ஏதாவது ராமநாதபுரத்தில் எங்கேயோ டிரான்ஸ்பர் ஆயிருப்பார். ஏனால் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட நல்லாட்சி கொடுக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்படிதான் திருநெல்வேலி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை, கனிம வள கடத்தல் லாரிகளை தடுத்து நிறுத்திய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய ஐயா மணிவண்ணன் எஸ்பி அவரையே டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. இதுதான் நடக்கும். இங்குள்ள காவலர்களுக்கும் இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும். ஆனால் காவல்துறைக்கு நாங்கள் சொல்கிறோம், ஒன்னு தெளிவா சொல்லிடுறோம். காவல்துறை என்பது ஒன்னு ஐயா ஸ்டாலின் அவர்களோ திமுக காரனோ உங்களுக்கு சம்பளம் தரல. உங்களுக்கு மக்களுடைய வரிப்பணம் நாங்கள் தான் சம்பளம் தருகிறோம். ஆனால் சேவியர் அவர்களுடைய குடும்பம் உங்களுக்கு சம்பளம் தருகிறது. இங்க நிற்கக்கூடிய அத்தனை பேருடைய குடும்பத்தினுடைய வரிப்பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது. இந்த மண்ணின் மக்களுடைய வரிப்பணத்தில் தான் காவல்துறைக்கு சம்பளமே தவிர திமுக காரன் அவன் கட்சி பணத்தை எடுத்து தரல. அதனால் காவல்துறை நெஞ்சுரத்தோடு நில்லுங்க, துணிச்சலோடு நில்லுங்க. காவல்துறை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நாங்க வந்து நிற்கிறோம். உங்களுக்காக மக்கள் படையாக, ராணுவ படையாக நாம் தமிழர் நாங்கள் நிற்கிறோம். தைரியமாக நடவடிக்கை எடுங்க, எடுங்க. அதுதாங்க காவல்துறை. சும்மா ரோட்ல போறவங்க எல்லாம் ஹெல்மெட் போறவங்க எல்லாம் பிடிச்சி அபராதம் விதிக்கிறது அல்ல காவல்துறை வேலை. இது போன்ற கொலைகள் நடக்கக்கூடிய கூடாத சமுதாயத்தை உருவாக்குவதுதான் காவல்துறை வேலை. அதை தாண்டி கொலைகள் நடந்ததென்றால் கொலை குற்றவாளிகளை பிடிச்சு வச்சு செய்ய வேண்டிய செய்யுங்க. நாங்கள் உங்களோடு நிற்கிறோம். என்ன அரசியல் அழுத்தம் உங்களுக்கு வந்தாலும் நாங்கள் நிற்கிறோம். மக்கள் உங்களோடு நிற்கிறார்கள். மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய நீங்கள் எவனுக்கும் விசுவாசமாக இருக்க வேண்டாம். மக்களுக்கு மட்டும் விசுவாசமாக இருங்கள். அதை செய்யுங்க. அதை செய்யக்கூடிய துணிச்சலான அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கிறீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இருக்கிறீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் நிரூபித்துக் கொள்ளுங்கள், நிரூபித்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் என்ன, இது என்ன மாதிரியான கொடுமை? போல சாதாரணமா ஒரு உயிர், ஒரு உயிர். இதுவே திமுகவை சார்ந்த ஒருவனுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்தது என்றால் என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்? பேசவே இல்லை. எத்தனை ஊடகங்கள் பேசியது இதை? எத்தனை ஊடகங்கள் பேசியது? நடுநிலையாளர்கள், கம்யூனிஸ்டுகள், நாங்கள் முற்போக்காளர்கள், மனித உரிமை போராளிகள் எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? மனித உரிமை போராளிகள் எல்லாம் யாருமே பேசலையே. ஏன் பேசல? ஏன் பேசல? திமுகவுக்கு கெட்ட பேர் வந்திருக்கும், வந்துரும். திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துரும். அப்ப நீ மனித உரிமை போராளின்னு நீ பேசாத, நீ பத்திரிகையாளர்னு பேசாத, நீ ஊடகவியலாளர் என்று பேசாதே, நீ பெரியாரிஸ்ட் பேசாத, கம்யூனிஸ்ட் பேசாத, சமூக நீதி போராளி என்று பேசாத, திமுக ஆதரவாளர் என்று பேசிவிடு. எங்களுக்கு ஒரு சிக்கல் இல்லை, ஒரு சிக்கல் இல்லை. இது Naam Tamilar Katchi, நாங்கள் இதை சும்மா விட போறதில்லை. இங்க பாருங்க, ஒரு எச்சரிக்கையாகவே நாங்கள் சொல்கிறோம். சும்மா ஒவ்வொரு முறையும் இது போல மேடையில கூட்டத்தை போட்டு பேசிட்டு இருப்போம்னு மட்டும் நினைக்காதீங்க. என்ன வேணாலும் நடக்கலாம்.
இந்த கொலை குற்றவாளிகள் கைது செய்யப்படாவிட்டால், கைதுங்கிறத கைது செஞ்சு தூக்கல போடுங்க இவங்களெல்லாம். இவெல்லாம் எதுக்குங்க வாழணும்? இவெல்லாம் கைது பண்ணா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அவன் இப்போ பெயில எடுத்து வெளியே விட்டுருவான். அதுக்கப்புறமா சாட்சி அளிப்பீங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு வெளியே வருவான். அடுத்து அமைச்சராக இருப்பான். ரமேஷ் பாபு அமைச்சராக இருப்பான். இரண்டால் நீங்க பாருங்க, வரலாற்றை பாருங்கள். இது போன்ற கொலைகாரர்கள் தான் இன்றைக்கு அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த இது போன்ற கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள், இந்த தேசிய கட்சிகளினுடைய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கான தகுதியே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதுதான். அதை இந்த ரமேஷ் பாபு ட்ரைனிங் எடுத்திருக்கிறான். அதுதான், அதான் நடந்திருக்கு, அதான் நடந்திருக்கு. இதை நாங்கள் விட மாட்டோம். இது ஏதோ நான் ஒரு நாள் பார்ப்போம், இல்லைன்னா அடுத்த அண்ணன் Seeman அவர்கள் வெகு விரைவில் இந்த மண்ணிற்கு வர இருக்கிறார். அவர் வந்தார்னா என்ன நடக்கும்? ரொம்ப ஜனநாயகவாதிகளாக நாங்கள் இருந்து விட்டோம். எவ்வளவு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க. வழக்கு பதிவு செய்வது, எங்களை கைது செய்வது, சிறையில் அடைப்பது. இதுவரைக்கும் நாங்கள் ஜனநாயக ரீதியிலே அறவழியில் தான் எங்களுடைய எதிர்ப்புகளை நாங்கள் தெரிவித்து வருகிறோம். இனியும் எங்களுடைய எதிர்ப்புகள் அறவழியிலே தொடர வேண்டுமா, இல்லை அராஜக வழியில் தொடர வேண்டுமா என்பதை காவல்துறை அதிகாரிகளும் தமிழ்நாடு அரசும் தான் முடிவு செய்ய வேண்டும். நாங்க அராஜகம் செய்வோம்னு சொல்லல. நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்தான் அவனை உங்களால் பிடிக்க முடியலைன்னா அவனுக்கு எதிராக நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க எங்களை வைத்து விடாதீர்கள். அவ்வளவுதான். அது ஒன்றும் இல்லை, அது உங்க கையில தான் இருக்கு, உங்க கையில தான் இருக்கு. திருந்தணும். பாராளுமன்ற தேர்தல் வருது, மறுபடியும் போய் கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் திமுக தான், கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் காங்கிரஸ் தான். இதான் பிரச்சனை. இதாங்க, இதுதான் பிரச்சனையே, இதான் பிரச்சனையே. இந்த அதிகார திமிரு அடக்கப்பட வேண்டும். அது திமுக மட்டும் இல்ல, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக எவனாக இருந்தாலும் சரிதான். இந்த அதிகார திமிர் அடக்கப்பட வேண்டும். யார் அடக்குவது? மக்கள் அடக்க வேண்டும். மக்கள் சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும். ஏதோ இது வந்து அண்ணன் சேவியர் குமார் அவர்களோடு நின்னுரும் நினைக்காதீங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திமுகவினுடைய பிரமுகர்களால் தாக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறார்களா இல்லையா? காவல்துறை அதிகாரிகள் மீது திமுக பிரமுகர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்களா இல்லையா? சம்பவங்கள் உண்டு. காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். திமுக ஆட்சியில் காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை. அதை காவல்துறை அதிகாரிகள் மனதில் வைத்துக் கொண்டு செய்ய வேண்டியதை செய்யுங்க. உங்களுக்கு செய்யறதுக்கு நாங்கள் சொல்லி தர வேண்டாம், நீங்க நல்லா செய்வீங்க. செய்ய வேண்டியதெல்லாம் அதை செய்யுங்க. உங்களுக்கு நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கிறோம், இது போன்ற கொலைகள், இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்க கூடாது. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். குறைந்தபட்சம் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யுங்க. இந்த ரமேஷ் பாபு உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அரசு வழக்கறிஞர் என்கிற அந்த தகுதியிலிருந்து நீக்கம் செய்யப்பட வேண்டும். திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் பொறுப்பு மட்டுமல்லாமல் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நிரந்தரமா விடுவிக்கணும். நிரந்தரமா. பொதுவா திமுக வந்து நடவடிக்கை எடுப்பான். ஒழுங்கு நடவடிக்கை, தற்காலிக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து என்ன செய்வான்?
2 மாசத்துல சேர்த்துருவான். இப்படிதான் சேலம் மாவட்டத்தில் நினைக்கிறேன், பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு தம்பி கோயில் தெருக்குள்ள போயிட்டான்ட்டு சொல்லிட்டு அவனை வந்து திமுக ஒன்றிய செயலாளர், இது மாதிரி இவன் மாதிரி ஒரு ரவுடி அங்க சேலத்துல, அவன் வந்து அவ்வளவு கேவலமாக ஆபாசமாக மோசமாக திட்டுறான். அவனை வந்து கடுமையான விமர்சனங்கள் எதிர்ப்புகள் எல்லாம் அரசை நோக்கி வைக்கப்பட்டதும் திமுக என்ன செய்யறான்னா தற்காலிகமாக அவனை சஸ்பெண்ட் பண்ணான் ஒரு 3-4 மாதத்திற்கு முன்பு. இப்ப மறுபடியும் அவனை திமுக ஒன்றிய செயலாளர் எடுத்துட்டான். இதுதான் திமுக. இதே போன்ற சம்பவங்கள் இங்கே நடந்தது என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த மண் எங்கள் தாத்தனும் பாட்டனும் இந்த மண்ணில் திமுகவுக்கு இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல. காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் கூட இடம் கொடுத்தார்கள், திமுகவுக்கு இடம் கொடுக்கல. ஏன் தெரியுமா? தெரியும், அன்றே அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இந்த திமுகவுடைய அயோக்கிய திருடர்களுடைய கொலைகாரருடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தோம் என்றால் மத்த கட்சிக்காரன் கூட ரோட்ல வச்சுதான் வெட்டுவான், திமுக காரன் கோயிலுக்குள்ளாடி வந்து வெட்டி விடுவான் என்று என் தாத்தனுக்கு பாட்டனுக்கு தெரிஞ்சதுனால தான் திமுகவுக்கு அதிகாரத்தை கொடுக்கல. வர முடியாது எந்த காலத்திலும் திமுக இந்த மண்ணில் நீங்கள் அதிகாரத்தை, இது முடிஞ்சு இனிமேல் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், திமுகவுக்கு இந்த மண்ணில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இருக்க மாட்டார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணில் மக்கள் மானசர்கள் யாருன்னு காட்டுவார்கள். கொலைகாரனுக்கு எதுக்கு இங்க ஓட்டு? கொலைகாரனுக்கு. படித்த மக்கள் வாழக்கூடிய மாவட்டம், படித்த மக்கள், கல்வி அறிவியல் தமிழ்நாட்டிலே அதிக அளவிலே படித்த மக்கள் வாழக்கூடிய மாவட்டம். இந்த மண்ணின் மக்களுடைய தன்மானத்தை சீண்டி பார்த்திருக்கிறேன். நிம்மதியா நம்பிக்கையா சந்தோஷமா வாழக்கூடிய மாவட்ட மக்கள். இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் திரைப்படங்களை பார்த்திருக்கிறோம். இது மாதிரியான காட்சிகள்லாம் வட இந்தியாவில பார்த்திருக்கிறோம். ஏன் திருநெல்வேலி தூத்துக்குடியில் கூட இதை போன்ற காட்சிகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். கன்னியாகுமரிக்கு இது புதுசு, இது புதுசு. ஒரு புதிய கலாச்சாரத்தை திமுக இந்த மண்ணில் விதைக்கிறது. கொலை கலாச்சாரம், கத்தி கலாச்சாரத்தை, ரத்த வெறி கலாச்சாரத்தை இந்த மண்ணில் விதைக்கிறது. இந்த மண்ணில் அவன் விதைப்பதற்கு முன்பு அந்த கட்சியை இந்த மண்ணில் குழி தோண்டி புதைப்போம் என்கிற சபதத்தை இந்த கன்னியாகுமரி மண்ணில் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் எடுக்கணும். கன்னியாகுமரி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் சபதம் எடுக்க வேண்டும். இந்த கொலைகார திமுகவை இந்த மண்ணில் குழி தோண்டி புதைப்பதுதான் நம்முடைய முதல் வேலை என்று. இல்லைன்னா இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கொலை நடக்கும். இன்னைக்கு தேவாலயம் வரைக்கும் வந்து கொலை செய்தவன் நாளைக்கு காவல் நிலையத்தில் வந்து செய்வான், நீதிமன்றத்தில் வந்து செய்வான், அரசு அலுவலகங்களில் வந்து செய்வான், செய்வான், செய்வான். ஏற்கனவே நிறைய செஞ்சவன் தான், அந்த தகுதி படைத்தவன் இவன். அதனால மக்கள் சிந்திக்கணும்.